வணக்கம் அன்பு மக்களே, இந்த புத்தாண்டில் சூரியன், சனி மற்றும் பிற கிரகங்களின் ஏறு வரிசையில் கன்னிராசி மக்களுக்கு என்ன விதமான பலன் கிடைக்கும் என்பதை பற்றி இப்பதிவில் நாம் பார்ப்போம். பொதுவாக இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. 2025க்கான ஜாதகம் ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு கலவையான வாய்ப்புகள் மற்றும் சவால்களை வழங்குகிறது என்று கணிக்கப்படுகிறது. இதில் கன்னிராசியின் மக்களின் வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களில் குறிப்பிடத்தக்க மகிழ்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அனுபவிக்க அதிக வாய்ப்புகள் இருக்கிறது என்று நம்பக்கூடிய நேரத்தில் மற்ற அறிகுறிகள் வழியில் சில ஏற்ற இறக்கங்களை சந்திக்கவும் வாய்ப்புகள் இருக்கிறது. சூரியன், சனி மற்றும் பிற கிரகங்களின் இயக்கங்கள் இந்த ஆண்டு முழுவதும் கன்னிராசி மக்களுக்கு பல நல்ல விதமான விளைவுகளை வடிவமைப்பதில் முக்கிய பங்கு வகிக்கும் என்று கணிக்கப்படுகிறது. குரு பகவான், வியாழன், சனி, சூரியன் மற்றும் ராகு, கேது போன்ற கிரகங்களின் நிலை மற்றும் இயக்கம் கன்னிராசி மக்களுக்கு பல நல்ல நிகழ்வுகளையும் சாதகமாகவும் பாதகமாகவும் பாதிக்கும் தன்மையில் இருக்கிறது. இதில் நன்மையான கூறுகள் என்று பார்க்கும் பொழுது செழிப்பு மற்றும் பொருளாதார ஸ்திரத்தன்மையை கொண்டு வந்து சேர்க்கும் என்றும் நம்பலாம். மற்றும் செல்வம் மற்றும் விரிவாக்கத்தின் கிரகம் என்று அழைக்கப்படும் குரு பகவான் வியாழன் இயக்கம் உங்களுக்கு சில துறைகளில் பொருளாதார வளர்ச்சியாக குறிக்கிறது. இருப்பினும் சில கிரகங்களுடைய ஏறு வரிசையின் தாக்கங்களின் போது தாங்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன். 2025ஆம் ஆண்டில் மேற்கூறிய கிரகங்களின் ஏறு வரிசையில் கன்னிராசி மக்களுக்கு பலன் என்பதை பற்றி பார்க்கும்பொழுது, கன்னிராசி மக்களுக்கு 2025ஆம் ஆண்டு அவர்களின் தனிப்பட்ட வாழ்க்கை முறையில் மற்றும் தொழில் ரீதியாக சிறந்து விளங்கவும் வளரவும் நல்லதொரு பலனை அறுவடை செய்யவும் இந்த ஆண்டு உங்களுக்கு உதவும் என்று கணிக்கப்படுகிறது. கன்னிராசி மக்களுக்கு தொழில்துறையில் மிகவும் நல்ல முன்னேற்றம் சார்ந்த தங்களின் வழக்கமான நடைமுறை பயணத்தில் செயல்பட்டு பொருளாதாரத்தில் மேம்பட்டு உயர்வார்கள் என்று நம்பலாம். மற்றும் தங்களின் இலக்கை அடைய தங்களின் அறிவு சார்ந்த பகுப்பாய்வு திறன்களை பயன்படுத்தி அது சார்ந்த புள்ளி விவரங்களில் கவனம் செலுத்துவீர்கள் என்று நம்புவதற்கு அதிக இடம் இருக்கிறது. அதன் பிரகாரமே நீங்கள் செயல்பட வேண்டும். கன்னிராசி மக்களுக்கு தங்களின் குறிக்கோளை திட்டத்தில் வெற்றியை அடைய கவனமான சிந்தனையுடன் கூடிய திட்டமிடல் மற்றும் அது சார்ந்த வேலையை செயல்படுத்த முயற்சிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். கன்னிராசி மக்களுக்கு பொருளாதார நிதி ரீதியாக தங்களின் முதலீடு, சிந்தனை, தொழில் சார்ந்த மூலோபாய திட்டமிடல் மற்றும் புதிய முயற்சிகள் மூலம் நல்ல பொருளாதார நிதி ஆதாயங்களை அறுவடை செய்து வாழ்வில் சேமிப்பு உயர்வீர்கள். சொத்து சுகத்தை பெற்று வாழக்கூடிய சூழலும் இருக்கிறது. கன்னிராசி மக்கள் தங்களின் குறுகிய கால ஆதாயங்களை விட நீண்டகால நிதி நிலைத்த தன்மைக்கு முன்னுரிமை அளிக்கும் வகையில் தாங்கள் செயல்பட்டு ஊக்குவிக்கப்படுவீர்கள். தங்களின் உறவுகளில் கன்னிராசி மக்கள் தங்கள் துணையுடன் நல்ல உறவை வளர்த்து மகிழ்ந்து வாழ்வார்கள். குடும்பத்தில் ஒற்றை நபராக இருக்கும் அன்பர்களுக்கு ஆணோ பெண்ணோ தங்களின் முன்மொழிவுகள் உங்கள் வழியில் வரலாம். தங்களுக்கு உரிய துணையை நீங்கள் தேடி மனம் செய்து கொள்வதற்குண்டான சூழலும் இருக்கிறது. இல்லையில் உங்களுக்கு மனம் சார்ந்த ஒரு கன்னியையோ காலையோ கண்டு மனம் ஒருமித்து காதல் வாழ்வில் ஈடுபடுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. இதில் சிறந்த தகவல் தொடர்பு மற்றும் உறவு சவால்களை வழிநடத்த நம்பிக்கை அவசியம் என்பதை உணர்ந்து நீங்கள் செயல்பட வேண்டும். கன்னிராசி மக்களின் தங்களின் ஆரோக்கியத்திற்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் மற்றும் தங்களின் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை சமநிலைப்படுத்த வேண்டும் என்றும் இந்த ஆண்டு ஜாதகம் உங்களுக்கு பரிந்துரைக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். முடிந்தவரை உங்களை சுற்றியுள்ள பெண்களை போற்றி வணங்குங்கள். அவர்களை புகழ்பாடுவதை விட்டுவிடாதீர்கள். அதனால் நீங்கள் நலமாக வாழ்வீர்கள் என்று நம்பலாம். பொதுவான தகவல் என்ற பார்வையில் பார்க்கும்பொழுது 2025 மீனராசி மக்களின் தொழில் வாழ்க்கையில் புதிய உயரங்களை அடைவார்கள் என்று நம்புவதற்கு இடம் இருக்கிறது. அடுத்து இந்த புது வருடம் 2025 கடகராசி மக்களின் வாழ்க்கையில் பல நல்ல விதமான மாற்றங்களை கொண்டு வந்து சேர்க்கிறது. அதேபோல் மேஷராசி மக்களின் வாழ்க்கையில் அவர்களுடைய செய்தொழிலில், வேலையில், வணிகத்தில் நல்லதொரு வளர்ச்சியை காணுவார்கள். மேலும் சில மேஷராசி மக்கள் வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம் செல்வதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. அதனால் நல்லதொரு பலன் அடைந்து மகிழ்ச்சியாக வாழ்வார்கள். முக்கியமாக 2025 சிம்மராசி மக்கள் தங்களின் ஆரோக்கியத்தில் சில சவால்களை சந்திக்க நேரிடும். ஆகையால் சிம்மராசி மக்கள் மிகவும் கவனமுடன் மருத்துவரின் கண்காணிப்பு மற்றும் ஆலோசனையுடன் செயல்படுவது அவசியம். முக்கியமாக தாங்கள் உண்ணும் உணவில் கவனம் செலுத்த வேண்டும். மாமிச உணவுகளை தவிர்ப்பது மிகவும் சாலச் சிறந்ததாக இருக்கும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை போற்றி வணங்குவோம். வணக்கம், நன்றி.